ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to our channel Jasvika Media. And இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சூப்பரான ஒரு வீடியோ பார்க்க போறோம். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நிறைய பேர் வந்து ட்ரெஸ் ஹால் வந்து போட சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ நான் வந்து ஒரு சில ட்ரெஸ் எல்லாம் வந்து மீஷோ அப்படிங்கிற ஒரு ஆப்பில் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த ட்ரெஸ்லாம் எப்படி இருக்குது, அதெல்லாம் வந்து நல்லா இருக்கா இல்லையா, அந்த ஆப் வந்து ஒர்த்தா ஒர்த் இல்லையா, எப்படி நம்ம வந்து சைஸ் வேரியேஷன் பார்த்து வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறது மாதிரி நீங்கள் Jasvika Media ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடயே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோ. ஸோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் நான் எப்போல்லாம் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறோம் அப்போல்லாம் வீடியோஸ் வராமல் பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்ட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மீஷோ ஆப் வந்து நம்பர் ஒன் ரீசெல்லிங் ஆப். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய ஒரு ஆப்லாம் வந்து ரீசெல்லிங் அப்படின்னு ஒரு பிஸ்னஸில் நம்ம வந்து இறங்கிட்டாவே நம்ம வந்து கண்டிப்பாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். இது வந்து ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட்டில் எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக, அது மட்டும் இல்லாமல் ரொம்ப வீட்டில் நிறைய பேர் வந்து லேடிஸ்லாம் வந்து மேரேஜ் ஆனதுக்கப்புறம் ஆஃப்டர் மேரேஜ் அப்போ வீட்டில் தான் ஸ்டே பண்ணுவாங்க. ஸோ அவங்களால வேலைக்கு எங்கேயும் போக முடியாது. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு நிறைய யூஸ்ஃபுல்லான ஒரு செம்ம ஆப் இந்த ஆப் தான். ஸோ இந்த ஆப்போட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், நீங்கள் போய் இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அண்ட் நான் கொடுக்குற இந்த லிங்கை யூஸ் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணும்போது உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஆர்டருக்கு ஹண்ட்ரட் ருபி, அதாவது வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்க. ஸோ வந்து கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த ஆப்பில் நான் வந்து என்னென்ன ட்ரெஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ணேன், அந்த ட்ரெஸ் வந்து எனக்கு எப்படி இருந்துச்சு, நல்லா இருந்துச்சா இல்லையா, நான் வந்து எப்படி வந்து சைஸ் பார்த்து வாங்கியிருந்தேன் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அண்ட் நான் போட்டிருக்க எல்லா ட்ரெஸ்ஸோட கோடு நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அண்ட் வந்து இந்த ஆப்பில் கோடா அப்படின்னு சொல்லி ஒரு சில பேருக்கு யோசிப்பீங்க. அண்ட் இந்த ஆப் பொறுத்த வரைக்கும் கோடு தான், மற்ற ஆப் மாதிரி லிங்க்லாம் கிடையாது. லிங்கை கிளிக் பண்ணால் அந்த ஆப்குள்ளே போகிற மாதிரிலாம் கிடையாது. இந்த ஆப் பொறுத்த வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல்லி கோடு தான். உங்களுக்கு ஏதாவது ஒரு ட்ரெஸ் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நான் அந்த ட்ரெஸ்ஸோட நேம் மென்ஷன் பண்ணி பக்கத்தில் வந்து அந்த ட்ரெஸ்ஸோட கலர் மென்ஷன் பண்ணி பக்கத்தில் ஒரு கோட் கொடுத்துருப்பேன். ஸோ அந்த கோடை நோட் பண்ணி நீங்கள் வந்து அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி அந்த ஆப்குள்ளே நீங்கள் போய் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து சர்ச் பாக்ஸில் போய் இந்த கோடை டைப் பண்ணும்போது உங்களுக்கு அந்த ட்ரெஸ்ஸோட என்னென்ன கலர் வேரியேஷன், அந்த ட்ரெஸ்ஸோட சைஸ் எல்லாமே டீட்டெயிலாக வந்துடும். ஸோ நீங்கள் வந்து கோடை தான் சர்ச் பாக்ஸில் தூக்கி போடணும். அண்ட் இந்த ஆப்பில் நான் என்னென்ன ட்ரெஸ் எல்லாம் வாங்கியிருந்தேன் அப்படின்னு சொல்லி வாங்க பார்க்கலாம்.
ஸோ இதுதான் என்னோடய ஃபர்ஸ்ட் ட்ரெஸ். ஃபர்ஸ்ட் ட்ரெஸ் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து ஒரு நல்லா வந்து ஒரு ரயான் மெட்டீரியல். அண்ட் இந்த இடத்துல ஹேண்ட் கிட்ட உங்களுக்கு வந்து ஸ்லீவ் வந்து நல்லாவே வந்து ஒரு ஓப்பன் அப் வரும். அண்ட் அந்த நல்லா வந்து உங்களோட கழுத்து வந்து கிட்டத்தட்ட உங்களோட அந்த நெக்கு கிட்டே ஒரு ஓப்பன் வரும். இது வந்து கரெக்டாக வந்து கொஞ்சம் ஆள் வந்து கொஞ்சம் வந்து குட்டையாக இருக்க மாதிரி இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இது ஃப்ராக் மாதிரி இருக்கும். எனக்கு வந்து கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் லென்த்தாக இருந்தால் நல்லாயிருக்கும்னு தோணுச்சு. அண்ட் வந்து இதில் ஜிமிக்கி கம்மலில் ஜிமிக்கி கம்மல் மாதிரி ஒரு பிரிண்டட் மெட்டீரியல் கொடுத்துருப்பாங்க. இது வந்து ஒரு பிளாக் கலர் குர்த்தி, ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அண்ட் வந்து எனக்கு கொஞ்சம் லூஸாக இருந்துச்சு, நான் வந்து பிடிக்கல. ஸோ அதனால் எனக்கு வந்து கொஞ்சம் லூஸாக இருந்துச்சு.
அண்ட் ஸ்டிச் பண்ணால் எனக்கு வந்து கரெக்டாக இருக்கும்னு தோணுது. ஸோ அதனால் நான் வந்து மேக்ஸிமம் நான் வாங்கின எல்லா ட்ரெஸ்ஸுமே வந்து கொஞ்சம் வந்து சைஸ் வந்து பெருசாக தான் வாங்கியிருந்தேன். ஸோ இதோட ஃபைனல் அவுட்புட் இப்படி தான் இருக்கும். அண்ட் நான் வாங்கின செகண்ட் ட்ரெஸ் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு green colour printed kurta, anarkali kurta மாதிரி. அண்ட் பார்டரில் வந்து பைப்பிங் வச்சுருக்காங்க. அண்ட் ஹேண்ட் கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து முட்டி வரைக்கும் அதில் ஆங்கிள் லென்த் மாதிரி ஒரு கரெக்டாக ஆங்கிள் லென்த் மாதிரி இருக்கிறதுல ஒரு பார்டர் மாதிரி பார்டர்லேயும் பிரிண்டட் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு மாதிரி mehndi printed, mehndi colour printed. And உங்களுக்கு வந்து ஃபைனலாக கீழேயும் உங்களுக்கு வந்து பார்டர் மாதிரி கொடுத்து ஒரு பிரிண்டர் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்டரை வந்து கரெக்டாக ஷேப்பாக இல்லாமல் கொஞ்சம் வந்து மேலேருந்து அப்படியே இறக்கி அப்படியே கொஞ்சம் மேலே போகிற மாதிரி அந்த மாதிரி ஒரு ஷேப்பில் ஒரு பக்கம் ஏற்றி ஒரு பக்கம் இறக்கி இருக்க மாதிரி. இதுவும் வந்து ஒரு அனார்கலி குர்த்தி மாதிரி இருக்கும். Full and full printed kurti தான். ரொம்பவே அழகாக நீங்கள் எங்கேயாவது ஒரு ஃபங்க்ஷன் இல்லை வந்து ஒரு பார்ட்டி வியர்க்கே போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் ஒரு நீட்டான லுக்குக்கு இந்த ஒரு டாப்ஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதோட கலர் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. ஸோ அதனால் நான் வந்து இந்த டாப் வந்து செலக்ட் பண்ணேன். ஸோ இந்த டாப்பு உங்களோட சைஸ் வேரியேஷன் பார்த்து நீங்கள் செலக்ட் பண்ணலாம். நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கோடு கொடுக்குறேன். அண்ட் இந்த டாப் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ரொம்பவே ஒரு பிடிச்ச அண்ட் நான் வாங்கின டாப்லேயே கொஞ்சம் ஹை ரேட்டில் உள்ள ஒரு டாப் தான் இந்த டாப். ஆக்சுவலாக நான் ஏன் வந்து கொஞ்சம் ஹை ரேட் போய் வாங்கினேன் அப்படின்னா கொஞ்சம் ஹெவி ஃபங்க்ஷனுக்குலாம் இந்த மாதிரி டாப் சூப்பராக இருக்குன்னு சொல்லி தான் வாங்கியிருந்தேன். இது ஏன் வந்து ரொம்ப ரேட் அதிகம்னு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து காட்டன் ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஸ்கெட்டோட சேர்ந்து வரும். மேலே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா பக்கமும் பிரிண்டட் ஒர்க் கொடுத்து உங்களுக்கு வந்து அங்கங்கே கிட்டத்தட்ட உங்களோட பெல்லி பேட் வரைக்கும் உங்களுக்கு வந்து மிரர் ஒர்க் கொடுத்துருவாங்க. இதோட ஹேண்ட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆங்கிள் லென்த் வரும், ஆங்கிள் லென்த் வரைக்கும் வரும். ஸோ வந்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு உங்களுக்கு வந்து ஒரு புட்டான் கொடுத்துருப்பாங்க, டேசல் கொடுத்துருப்பாங்க. கீழே வந்து அழகாக தொங்குற மாதிரி ஒரு டேசல் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அது ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த குர்தாவுக்கு ரொம்பவே ஹைலைட் பண்ணுற ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இதுதான். உங்களுக்கு சைடில் இந்த மாதிரி தொங்கும் போது உங்களுக்கு வந்து ரொம்ப அழகாக சூப்பராக இருக்கும். பட் இது வந்து பிரிண்டர் குர்த்தினால உங்களுக்கு வந்து கொஞ்சம் அந்த குர்த்தியை வந்து ஹைலைட் பண்ணுறதுக்காக கீழே வந்து அழகாக பார்டர் கொடுத்துருக்காங்க. அண்ட் இது கூடவே அட்டாச் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஸ்கெட்டு கொடுத்துருக்காங்க. ஸ்கெட்டு எப்படி இருக்குது பார்த்தீங்க அப்படின்னா மேலே ப்ளைனாகவும் அண்ட் வந்து ஒரு கரெக்டாக ஒரு கட்டிங் வந்து பார்டராகவும் அண்ட் கீழே ப்ளைனாகவும் அண்ட் வந்து ஒரு கட்டிங் வந்து பார்டராக இந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து நீங்கள் ஸ்கெட்டு தனியாக இந்த மாதிரி டாப் தனியாக பிரிக்க முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக பிரிக்க முடியாது. இன்கேஸ் நீங்கள் ஸ்டிச்சிங் தெரிஞ்சவங்களா இருந்தால் பிரிக்கலாம், அது உங்களோட சான்ஸ். ஸோ அதனால் எனக்கு வந்து நான் வந்து பிரிக்கிற மாதிரி ஐடியா இல்லை. ஸோ இந்த ரெண்டு ட்ரெஸ்ஸும் சேர்த்து, அதாவது ஸ்கெட்டும் டாப்பும் சேர்ந்து இருந்தால் தான் இதோட ஹைலைட்டு. ஸோ வந்து இந்த ட்ரெஸ்ஸோட ஃபைனல் லுக் வந்து இப்படி தான் இருக்கும். ரொம்பவே ஒரு அழகாக கொஞ்சம் கிராண்டான ஃபங்க்ஷனில் உங்களுக்கு வந்து இன்டர்வியூஸ் ஏதாவது வருது அந்த மாதிரி விஷயத்துக்குலாம் இந்த டாப் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த ரேட்டுக்கு என்ன கேட்டால் இது ரொம்பவே அஃபோர்டபுளான ஒரு ப்ரைஸ் தான். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு எயிட் ஹண்ட்ரடுக்கு இந்த டாப் வந்து ரொம்பவே ஒர்த்தானதான். வெளியே போய் வாங்கணும் அப்படின்னா குறைஞ்சது தௌசண்ட் கீழே குறைக்கவே மாட்டாங்க.
ஸோ வந்து ரொம்பவே ஒரு சூப்பரான அண்ட் வேறு லெவல் டாப்பு. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு டாப்பு. அண்ட் லைட்டாக லூஸாக இருக்க மாதிரி இருக்கும். எனக்கு வந்து ஸ்டிச்சிங் பண்ணால் கரெக்டாகிடும். ஸோ வந்து நான் வந்து ஸ்டிச்சிங் மட்டும் பண்ணிக்கிறேன். அண்ட் எனக்கு இந்த ட்ரெஸ் வந்து போட்டதுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பிக் நீங்களே பாருங்கள். ரொம்பவே சூப்பராக ரொம்ப அழகாக இருக்கும். பிரிண்டட் குர்த்தினா மேக்ஸிமம் வந்து பிரிண்ட் வந்து போயிடும் அப்படின்னு நினைப்பீங்க. கண்டிப்பாக நான் வாங்கின அந்த குர்த்திஸில் எதுவுமே பிரிண்ட் வந்து போகல. இன்னும் நான் வந்து பிளாக் கலர் மட்டும் தான் வாங்கலை. ஸோ அது வந்து வாஷ், அதாவது பிளாக் கலர் வாங்கிட்டேன், வாஷ் மட்டும் பண்ணல. ஸோ அதையும் வாஷ் பண்ணிவிட்டு பிரிண்ட் போதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ஸோ அந்த குர்த்தியோட ஃபைனல் அவுட்புட் இப்படி தான் இருக்கும். And last and final kurti என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு மங்களகரமான ஒரு குர்த்தி தான் இது. நல்லா வந்து ஒரு எல்லோயிஷ் லெமன் எல்லோ கலரில் இருக்கும் இந்த குர்த்தி. அண்ட் கீழே ஒரு அந்த லெமன் எல்லோ ஹைலைட் பண்ணுற மாதிரி ஒரு நல்ல ஒரு பிங்க் கலரில் ஒரு நல்ல ஒரு லைட் பிங்க் கலரில் உங்களுக்கு வந்து பார்டர் மாதிரி கொடுத்தாங்க. அண்ட் இந்த குர்த்தி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் வந்து கோட் மாடல் மாதிரி வரும். பட் கோட் இல்லை, கோட் மாடல் மாதிரி இந்த இடத்துல வந்து நாட் மாதிரி கொடுத்துருப்பாங்க. மேலே வந்து பிங்க் கலரில் பிரிண்டட் தான். ஸோ இந்த நாலு குர்த்தியுமே வந்து பிரிண்டட் குர்த்தி தான். ஸோ உங்களுக்கு வந்து அந்த கோட்டை ஹைலைட் பண்ண ஒரு பார்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. அண்ட் ஹேண்ட் பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் ஹேங்கிள் லென்த் ஹேண்ட் தான். உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து கை கிட்ட ஒரு ஜான் அளவு மட்டும் விட்டுட்டு மற்றபடி வந்து முட்டியை வந்து ஃபுல்லாக மறைச்சிடும். ஸோ உங்கள் நீயை மறைச்சனால ரொம்பவே அழகாக ஒரு நீட் லுக் கொடுக்கும். அண்ட் என்னோடய ட்ரெஸ் வந்து ரொம்பவே லூஸாக இருக்கும், உங்களுக்கே தெரியும். நான் வந்து ஸ்டிச் பண்ணல. எல்லா ட்ரெஸ்ஸுமே வந்து சைஸ் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் போட்டு வாங்கியிருக்கேன். ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா பத்துமோ பத்தாதுன்னு பயம் இருக்கும்ல, அதனால. ஆனால் இந்த குர்த்தியை ரொம்பவே ஹைலைட் பண்ணுற ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த டேசல் தான். ரொம்ப அழகாக சூப்பராக கரெக்டாக வந்து ஒரு மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்பில் வேறு லெவலில் கொடுத்தாங்க. அண்ட் பார்டர் பார்த்தீங்க அப்படின்னா பிங்க் கலரில் பிரிண்டட் பார்டர் தான். ஸோ இந்த குர்த்தி ஓவராலாக ரொம்பவே சூப்பரான இந்த ரேட்டுக்கு ஓகே செம்ம அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூப்பரான குர்த்தி தான். ஸோ எனக்கு இந்த நாலு குர்த்தியுமே ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. எனக்கு ரொம்பவே அழகாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மாமா சொல்லியிருந்தாங்க. ஸோ வந்து எனக்கும் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. ஸோ ட்ரெஸ் வாங்கணும் அப்படின்னு நமக்கு பிடிச்சிருந்தா மட்டும்தான் நமக்கு வந்து ஒரு வியர் பண்ணுற ஒரு ஆசை இருக்கும். ஸோ வந்து அந்த குர்த்தியோட ஃபைனல் லுக் அப்படி தான். அந்த குர்த்திக்குள்ள வந்து நான் வந்து ஒரு சில ஃபோட்டோலாம் எடுத்தேன். ஸோ அந்த ஃபோட்டோ பிக்லாம் இதில் ஆட் பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக இந்த நாலு குர்த்தி உங்களுக்கு பிடிச்சின்னு சொல்லி நம்புகிறேன். ஆனால் இந்த குர்த்தி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நான் கீழே இந்த குர்த்தியோட கலர் மென்ஷன் பண்ணி நான் வந்து கோடு கொடுக்குறேன், நீங்கள் போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ நான் வாங்கின இந்த ட்ரெஸ் எல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சின்னு சொல்லி நம்புகிறேன். ஆனால் இந்த ட்ரெஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து கோட் கொடுத்துருக்கேன். அந்த கோடை சர்ச் பாக்ஸில் போட்டு நீங்கள் வந்து இந்த ட்ரெஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த ஆப் வந்து எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்க, நீங்கள் அதை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அண்ட் வந்து இந்த வீடியோ கண்டிப்பாக உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் Jasvika Media subscribe பண்ணிக்கோங்க. கூடயே பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் இதே மாதிரி நிறைய ட்ரெஸ் ஹால்லாம் நீங்கள் வந்து பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, tata, take care, bye bye.